அன்பு கண்மணி காலுக்கு ஒத்தடம் குடுக்குறாங்க. ஒத்தடம் குடுத்தோனே, "இப்ப பரவாயில்லையா கண்மணி?" அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. "இப்ப பரவாயில்லங்க, போதுங்க" அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. "நல்லா ஒத்தடம் குடுத்தா தான் சரியாகும் கண்மணி. ஆமா, எல்லா பொண்ணுங்களும் கால்ல கொலுசு போட்டிருப்பாங்களே, நீ போட மாட்டியா?" அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்குறாங்க. "இல்லங்க, கொலுசு போட்டுட்டு தான் இருந்தேன். அடுத்து கழட்டி வச்சுட்டு போடவே மறந்துட்டேன்" அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டு, "உன் காலுக்கு கொலுசு எவ்வளோ அழகா இருக்கும் தெரியுமா? போடலாம்ல கண்மணி" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே "சரிங்க, கால் சரியானோனே நான் போடுறேன்" அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ அக்கறையா பார்க்குற ஹஸ்பண்ட் யாருக்கு கிடைப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ரொம்ப மனசுக்குள்ளே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. மறுநாள் அன்பு கண்மணி கால்ல கொலுசே போடல. நம்ம கண்மணிக்காக சர்ப்ரைஸா ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. உடனேவும் நகை கடைக்கு போயிட்டு கண்மணிக்கு ஒரு அழகான கொலுசு வாங்குறாங்க. கொலுசு வாங்கிட்டு வேகமா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு கண்மணி கண்மணின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே கண்மணி வர்றாங்க. வந்ததும் "என்னங்க கூப்பிட்டுட்டீங்க, என்னாச்சு?" அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, "உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் தெரியுமா?" அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்றாங்க. "என்ன சர்ப்ரைஸ்ங்க? குடுங்க குடுங்க நான் பார்க்கணும்" அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு கிட்ட வேகமா அத வாங்கி பார்க்குறாங்க. பார்த்ததும் கொலுசு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணிக்கு ரொம்ப சந்தோஷம். "அதான் நான் வச்சிருக்கேன்னு சொன்னேன் இல்லங்க, அப்புறம் எதுக்கு வாங்கிட்டு வந்தீங்க?" அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, "இல்ல, இது நான் உனக்கு ஸ்பெஷலா வாங்கி வந்திருக்கேன். நானே தான் உன் கால்ல போடுவேன்" அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கண்மணியும் "இருக்கட்டுங்க நான் போட்டுக்கிறேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. "இல்ல நான் தான் போடுவேன்னு" சொல்லிட்டு கண்மணிக்கு அன்பு கால்ல கொலுசு போட்டு விடுறாங்க. உடனே கொலுசு போட்டுட்டு "எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க" அப்படின்னு சொன்னோனே, அன்பு இருந்துட்டு "உன் காலுக்கு இந்த கொலுசு எவ்வளவு அழகா இருக்குன்னு தெரியுமா? நான் போய் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்தேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனேவும் சரி இதை நான் போய் அத்தைட்ட போய் காமிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சிவகாமி கிட்ட போறாங்க. "அத்தை இங்க பாருங்களேன்" அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பார்க்கும்போது, "என்னடி கால்ல கொலுசுலாம் போட்டிருக்க, புதுசா இருக்கு" அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனேவும் "ஆமா அத்தை, இது யார் வாங்கிட்டு வந்ததுன்னு தெரியுமா? அன்பு வாங்கிட்டு வந்தாங்க" அப்படி சொல்லி சொன்னதும், "ஓ! அப்படி போகுதா கதை" அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதெல்லாம் வெண்ணிலா கேட்டு கிட்டேவும் ரொம்ப கடுப்பாகுறாங்க. இந்த அன்பு என்ன வர வர கண்மணியோட சேர்ந்து வாழ்ந்துருவான் போலவே, அப்படி பழகிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கடுப்பாகி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.